அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. எல்லாருமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு பாருங்க உறவுகளே, எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை கடையில் தான். இன்னைக்கு முருங்கைக்கீரை கடையில் தான் இன்னைக்கு நான் சாதம், ஐயோம்மா, சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து இது வந்து உறவுகளே பருப்பு, துவரம் பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், துவரம் பருப்பு, பச்சை மிளகாய், 2 தக்காளி. இங்கே பாருங்கள் உறவுகளே, துவரம் பருப்பு நல்லா வெந்துருச்சு. தக்காளி, பச்சை மிளகாய் இது வேக வச்சுருக்கேன். இது சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கீரை அள்ளி வச்சுக்கலாம். இப்போ வந்து பருப்பு வெந்ததை உங்கள்கிட்ட காமிச்சேன். இப்போ அடுத்தது வந்து உறவுகளே, நான் வந்து முருங்கைக்கீரை வந்து உருவி வச்சுருக்கேன். அதோட வந்து மிளகு, சீரகம், பூண்டு மூணையும் வந்து அம்மியில் நடத்தி வச்சுருக்கேன். இதை மூணையுமே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பச்சை மிளகாய் போட்டு முருங்கைக்கீரை கடையிறேன். அப்புறமேலு இன்னும் நிறைய மெத்தடில் வந்து முருங்கைக்கீரை கடையலாம். நான் நிறையா ஆனால் முருங்கைக்கீரை கடையெல்லாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நிறையா வீடியோவில் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் என்ன சாப்பாடு செய்கிறேனோ அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். மிளகாத்தூள் போட்டு முருங்கைக்கீரை கடையலாம். பருப்பு வேகக்குள்ளே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு கடையலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க பாருங்க, வேர்க்கடலை மல்லாட்டை பயிர் போட்டு அந்த மாதிரி வந்து முருங்கைக்கீரை கடையலாம். பாசிப்பருப்பு போட்டு கடையலாம். கடலப்பருப்பு வேக வச்சு கடையலாம். நமக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நான் துவரம் பருப்பு, கீரை, பச்சை மிளகாய் போட்டு இன்னைக்கு கடையிறேன். ஒரே கொதி தான் வந்தது. நம்ம எடுத்து வச்சு நம்ம இருத்துட்டு அப்புறம் கடைய வேண்டிதான். அதுக்கு வந்து பட்டை மிளகாயும் போடணும். தாளிச்சு இறக்கக்குள்ளே பட்டை மிளகாய் போட்டு வறுத்து கொட்டி தான் வந்து இறக்கணும் கீரையை. கீரை வந்து ஒரு ஒரே கொதி தான் வரும். வந்ததுமே நம்ம கீரை இறக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து கீரை வந்து பசுமையாக இருக்கும். இல்லைன்னா வந்து நிறம் மாறிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒரு இந்த கலர் அதான் பச்சை மாறிடுச்சுனாவே அது ஒரு கலராக வந்துடும் பாருங்க. அந்த மாதிரி மண் கலரில் வந்துடும் கீரை. அதனால் இது லேசாக கொதி வருது பாருங்க, அப்பயே நம்ம வந்து கீரை இறக்கிடணும். இது பாருங்க, கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம் இதோட.
கீரை எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள் உறவுகளே. இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கீரை இறக்கிடணும். இந்த மாதிரி வடை அள்ளுற கரண்டி வந்து எல்லார் வீட்டையும் உண்மையாலுமே எல்லார் வீட்டையும் இருக்கும். இதை நம்ம இப்படி வச்சுக்கலாம் உறவுகளே. ஏன்னா வச்சுட்டா நம்ம வந்து கீரை வந்து சப்போஸ் விழுந்தாலும் அந்த கரண்டிலே இருக்கும். நம்ம அதை எடுத்து டக்குன்னு கொட்டி நம்ம கடைஞ்சிக்கலாம். அதுக்காக வந்து இந்த மாதிரி கரண்டி இருந்தால் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க உறவுகளே, வந்துச்சா? அவ்வளோதான். இது தூக்கி அப்படியே எட்ட வச்சோம்னா கடைசியாக நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு திரும்ப அந்த ரசத்தை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிச்சு சொன்னால் சூப்பராக இருக்கும். இன்னும் முருங்கீரை இங்கெல்லாம் எங்கள் கொல்லை பக்கம் இந்த பக்கத்துல இங்கேயும் முருங்கை இருக்குது, பின்னாடி தோட்டத்துலேயும் 2-3 மரம் இருக்குது, கொல்லைக்கு போனாலும் மரம் இருக்குங்க உறவுகளே. இங்கே கிராமப்புறங்கள்லாம் இங்கெல்லாம் முருங்கைக்கீரை வந்து சகஜமாக கிடைக்கும். சில பேர்த்துக்கு டவுனில் இருக்கிறவங்களுக்குலாம் முருங்கைக்கீரை கடையை காசு போட்டு தான் வாங்குவாங்க. காசு போட்டு வாங்கினாலும் இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது முருங்கைக்கீரை எடுத்துங்க. இரும்பு சத்து வந்து இந்த முருங்கைக்கீரையில தான் அதிகமாக இருக்குது. முருங்கைக்கீரை சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம், முருங்கைக்கீரை கடைஞ்சும் சாப்பிட்லாம். அது மாதிரி இந்த மத்து வச்சுக்கிட்டு கடைஞ்சி மத்து வச்சு நம்ம மண் சட்டியில் வந்து கீரை கடைஞ்சி சாப்பிட்றது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. நீங்கள் மண் சட்டிலாம் வந்து ஒன்றும் பெரிய ரேட்லாம் கிடையாது, 50 ரூபா 60 ரூபா தான் விற்கும். எல்லாருமே மண் சட்டி யூஸ் பண்ணலாம். அவ்வளோவும் வந்து கீரை எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மண் சட்டியில் நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா கெடாது, அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு கெடாது. இப்போ இந்த தண்ணி இந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டு இதில் வந்து நம்ம தாளிக்கலாம் உறவுகளே. அதுக்குள்ளே இதை வந்து கடைஞ்சிடலாம். அதுக்குள்ளே சத்தனாயில் உண்மையாமே ஒன்று மறந்தாச்சு, இதில் போகுது உப்பு வர மறந்துட்டேன். இருங்க உறவுகளே, உப்பு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
உப்பு போட மறந்தாச்சு, நல்லா உப்பு போட்டுக்குவோம். தேவையான அளவு நம்ம போட்டுக்குவோம் உறவுகளே. கீரை வந்து கடைஞ்சிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றின பிறகு தான் தாளிக்கணும். இது கொஞ்ச நேரம் ஆகட்டும் இருங்க. ஏன்னா வந்து நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதால வந்து பட்டை மிளகாய் வந்து போட்டு கடையணும்னு கிடையாது. பச்சை மிளகாய் போடலைன்னா நம்ம கடையலாம். இது பச்சை மிளகாய், இது வந்து உரப்பு இருக்கும். இது வாசனைக்காக நம்ம பட்டை மிளகாய் போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். கீரைக்கு வந்து உறவுகளே அதிகமாக நிறைய பேர்த்துக்கு செரிக்கக்கூடிய தன்மை இருக்காது கீரை சாப்பிட்றவங்களுக்கு. அதனால வந்து பெருங்காயத்தூள் இருந்ததுன்னா ரவ்வோண்டு எண்ணெயில் சேர்த்துக்கிட்டாலோ கீரையில் சேர்த்துக்கிட்டாலோ கடையக்குள்ளே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அப்போ வந்து கீரை வந்து நிறைய பேருக்கு செரிக்காது இல்லை, அது செரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். நான் வந்து சேர்த்துக்கல, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா மிளகு சீரகம் மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டாலே நமக்கு செரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் பெருங்காயத்தூள் போடணுங்கிறவங்க கண்டிப்பாக போட்டுக்குங்க, இல்லைன்னா வேணாம். ஓகே உறவுகளே, கீரை வந்து நான் கடைஞ்சிட்டேன், போதும். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? கீரை வந்து கடைஞ்சது போதும். இந்த பாருங்க, இப்போ வந்து நான் வந்து கீரையை வந்து அப்புறம் தாளிச்சிக்க போகிறேன். இது வந்து கீரையில வந்து சில பேர் வந்து இல்லை கருவேப்பிலாம் போட்டு தாளிப்பீங்க, அந்த மாதிரிலாம் தாளிக்காதீங்க உறவுகளே. இது வந்து கீரை வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு தாளிச்சோம்னா அதனுடைய வாசனை வந்து எடுத்துரும். கீரை வாசனை வந்து நமக்கு வராது. அதனால வந்து கருவேப்பிலை வந்து போட்டு தாளிக்க வேணாம். அப்படியே கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகாய் போட்டு தாளிச்சாலே போதும். நான் எப்படி செய்யணும்னா அதான் உங்களுக்கு சொல்கிறேன் உறவுகளே. அவங்கவுங்களும் ஒரு ஒரு மெத்தடில் கடைவீங்க, அது எனக்கு தெரியல. அவ்வளோதான் உறவுகளே. நான் எல்லா தண்ணியுமே, ஏன்னா தண்ணி எதுவும் வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு நான் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டேன். கட்டியாக வேணாலும் வச்சுக்கிட்டு நம்ம தனியாக வந்து இது மட்டும் தாளிச்சிக்கலாம். அதை ஒரு மிளகா கிள்ளி போட்டு தாளித்து ஒரு உப்பு போட்டுக்கிட்டோம்னா அது ரசம் மாதிரி சாப்பிட்லாம். இது நான் எல்லாமே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான் உறவுகளே. காரமெல்லாம் சூப்பரான கீரை கடையல் ரெடி. இங்கே பாருங்க உறவுகளே, சூப்பரான கீரை கடையல் ரெடி. அப்படியே பச்சை மாறவே மாறாது. நல்லா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கீரை. இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி சாப்பிடுங்க. ஓகே உறவுகளே, நான் எப்படி வந்து கீரை கடைஞ்சங்கிறத, இன்றைக்கி நான் எப்படி கீரை கடைஞ்சங்கிறத நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.